ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமியின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் செய்பணி வினவல் என்ற தலைப்பில் எட்டாவது பாடலில் ஊனே புகுந்து என் உள்ளம் கனிவித்து உயிரில் கலந்தே ஒன்றாகி தேனே சிற்றம்பலவா நின் செல்வ பிள்ளை ஆக்கினையே, நானே அழியா வாழ்வு உடையேன், நானே நின் பால் வளர்கின்றேன், தானோர் உலகில் உன்னை பாடி ஆடி வண்ணம் சாற்றுகவே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். ஊன் ஊன் என்பது இறைச்சி உடம்பு. ரசம், இரத்தம், மாமிசம், கொழுப்பு, எலும்பு, எலும்பு சோறு, சுக்கிலம் என அன்றாட நாம் உண்ணும் உணவு மாற்றமடைகிறது. இதில் ஏழாவது தாது அழியாத ஓர் உயிரை, அதாவது குழந்தையை உண்டாக்கக்கூடிய உயிர் பொருள், செம்பொருள், ஒளிப்பொருள், மெய்ப்பொருள் என சான்றோர்கள் கூறுவார்கள். மற்ற தாது தோன்றும் அழியும். இந்த விந்துவை நாம் காப்பாற்ற வேண்டும். எவ்வாறு காப்பாற்றுவது? இந்த அழியா பொருள் குழந்தை பருவம் முடிந்து வாலிப பருவம் ஆரம்ப உடனே உற்பத்தியாகி சுக்லப்பையில் சேரும். இது உணவு உண்ணும் வரை உற்பத்தியாகும். இது பதினாறு நாள் சேமிக்கும் திறன் கொண்ட சுக்கிலப்பை. அதற்கு மேல் உடல் உஷ்ணத்தால் வெளியேறும். உடம்பு சுத்தன உடம்பு சுத்த உஷ்ணமாக்க பாடுபட்டால் பலன் உண்டு. இரண்டு, மனதில் தோன்றும் விருப்பு காரணமாக கனவில் ஆசைப்பட்டு வெளியேறும், ஆபாசப்பட்டு வெளியேறும். அதை சாண்டி செல்லும்போது அசுத்தமாய தொடர்புடைய செயல்பாட்டால் மேலேறிடாமல் தடுக்கும்.
அவ்வளவு எளிதாக சுக்கிலத்தை கட்டுப்படுத்த முடியாது. இறை அமைப்பு அவ்வாறு உள்ளது. அறம் பொருள் இன்பம் வீடு கூறிய தேவர் குற்றம் கடிதலில் காதலா காதலா அறியாமை உய்க்கிற்பின் ஏதிலா ஏதிலார் நூல் என கூறுவார். இதை காப்பாற்றினால்தான் அறிவு விளங்கும், ஒளி விளங்கும், தெளிவு பிறக்கும், விளக்கம் யாவும் கிடைக்கும். பெருமான் தெய்வமணி மாலையில் காம உட்பகைவனும் கோபவெங் கொடியனும் எனவும், காம மடுவினிடை உழன்று சுழல்வான் சினமான வெஞ்சுரத்தால் உழல்வான் எனவும், திருவருட்பா ஆறாம் திருமுறையில் நெடுங்காமக்கடலை நீந்தும் வகையறியேன் எனவும் உறுதி செய்கிறார். ஆனால் எளிதில் கடக்கலாம் என்கின்றார் பெருமான். எவ்வாறெனில் இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு சத்யஜார் சருமச்சாலை நிறுவி பசி அதிகமானால் பட்டினி சாவு நிகழும். அவ்வாறு நிகழாமல் அந்த உயிரை இவர் காப்பாற்றியதால் இவர் உயிர் பொருளை உபகார சக்தி காப்பாற்றும். இது அவரவர் ஜீவகாருண்ய ஒழுக்கம் செய்து வருகின்ற பெறுகின்ற அனுபவம். பெருமானுக்கு பனிரெண்டு நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு அகவல் எழுதும்போது கொல்லா நெறியே குருவருள் நெறியென பல்யாள் எனக்கு பகர்ந்தமை சிவமே எனவும், சத்தியஞான சபை உள்ளே போக புலை உடம்பில் உள்ள உயிர் பொருளை கொல்லாமல் அழிக்காமல் ஒளி கூடியவர்தான் போக முடியும் எனவும், புலையும் கொலையும் தவிர்த்தோர் உள்ளே புகுதல் வேண்டும் எனவும் பெயர் பலகை வைத்துள்ளார். மெய்யருள் வியப்பில் புலையும் கொலையும் தவிர்த்த புனித நெறியை மதிக்கவே எனவும், அருள்விளக்க மாலையில் கொலை புரிவார் தவிர மற்ற எல்லாரும் எனது குலத்தாரே, நீ எனது குலத்து முதல் மகனே என்கின்றார். உலகியலார்க்கு குழந்தை குறித்த காலத்தில் கூடலாம், மற்ற காலங்களில் கூடாது. மாதம் இருமுறை எனவும், சுத்த சன்மார்க்க அதிதீவிர விருப்ப பக்குவ நன்மை அதிதீவிர விருப்புவ பக்க நன் விடா முயற்சியுடையோருக்கு அவா கூடா எனவும் தேக நஷ்டம் தீப விளக்கம் கூறி உடம்பை பொன்போல பாதுகாக்கணும் என்கின்றார். ஊன உடம்பு ஒளிவா ஒளி உடம்பு ஆவது அவரவர் உயிர்கருணையால் உண்டாகிற உடல்நிலை மாற்றம்.
பெருமான் இயற்கை உண்மை தடைக்கடவுள் அருளால் மேலேறி மேலேறினார். இரக்கமே வடிவாகி கண் ஒளி பெற்று மனம் ஜீவகாருண்யம் செய்து மனம் வென்று உள்ளொளி ஓங்கி மனம் தூய்மையாகி கரண ஒளி பெற்று காற்றால் எங்கும் ஜீவனில் எவ்வித பேதம் சாதி மதம் சமயம் ஆச்சாரம் சங்கற்பம் விகற்பமின்றி எல்லா உயிரையும் தன்னுயிர் போல் பாவித்து ஜீவதயவு செய்ய செய்ய உயிர் உணர்வாகி ஜீவ ஒளி பெற்று ஆன்மா ஆண்டவரிடத் அன்பும் உயிர்வால் தயவும் கொண்டு இவர் பாடுபட பாடுபட இவர் செய்த பரவோபகாரச் செயலால் இவருக்கு ஆற்றல் கூடி இந்த ஆற்றல் அருள் ஒளி கூடியதால் தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியால் வேதியியல் மாற்றம் நடந்தது என்கின்றார். மேலும் இறந்து இறந்து இளைத்ததெல்லாம் போதும், இந்த உடம்பே இயற்கை உடம்பாக அருளமுதம் அருள் இன்னமுதம் அளித்து என் புறம் தழுவி அகம் புணர்ந்து கலந்து கொண்டு என்னாலும் பூரணமாம் சிவபோகம் பொங்கியிட விளைந்தேன் என்றார். உடனே வழங்கினார் ஜீவதேவால். அதனால் ஊன உடம்பே ஒளி உடம்பாய் ஓம்பி நிற்க ஞான அமுது நல்கியதே என்கின்றார். மேலும் ஒத்திய மலப்பினி புழுக்கும் உடம்புதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகிய நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சக்தியுள்ளூர்களே என நமக்கு உறுதி கூறினம் பெருமான். நான் இருக்கும் குடிசையிலே வலிந்து நுழைந்தெனக்கு நல்ல திரு அருளமுதம் நல்கியது அன்றியும் என் ஊன் இருக்கும் குடிசையிலும் உவந்து நுழைந்தடியேன் உள்ளமெனும் சுறு குடிசையிலும் நுழைந்தனையே என தெளிவாக கூறுகின்றார். தேனே சிற்றம்பலவா நின் செல்வ பிள்ளை ஆக்கினையே, அஞ்சலை நீ ஒரு சிறிதும் என் மகனே, அருட்பெருஞ்சோதியை அளித்தம் உனக்கே, துஞ்சிய மாந்தரை எழுப்புக நலமே, சூழ்ந்த சுத்த சன்மார்க்க சங்கத்தில் தெளித்துவ சுகமே எனவும் நானே அழியா வாழ்வு உடையேன், இறைவன் என்ன உணர்த்தினாரோ அதன்படி செயல்பட்டு காற்றின் இயக்கமாகிய மனம் ஜீவதயவு புரிய புரிய ஆற்றல் கூடியது. இது முதல் நிலை. இந்த ஆற்றல் பெரு பெருக ஒளியியக்கமாகிய ஆண் கூடி ஆன்மா பிரகாசமடைந்தது. இது இரண்டாம் நிலை. வேறு வேறு எந்தையும் பற்றையும் பற்றாது அருள் அம்பலப்பற்றே பற்று என ஒருபுறம் ஜீவதயவும் மறுபுறம் ஆண்டவரிடத்தும் அன்பு கொண்டு பலன் எதிர்பாராது பாடுபட்டார். அதனால் இவர் செய்த பரோபகார செயலால் இறைவன் உபகார சக்தியாகிய தயவு பேராற்றலாகிய அருட்சக்தி இவருடன் கூடியது. இப்போ இறைவனும் பெருமானும் ஒன்றான நிலை, இது மூன்றாம் நிலை. அதனால்தான் நம் பெருமான் அனுபவ நிலையை தானானான் நானானான் நானும் தானானான் தேனானான் தெல்லமுதாய் தித்தித்து நிற்கின்றான், வானானான் ஞான மணிமன்றில் ஆடுகின்றான், கோணானான் இன்னும் குழாவுகின்ற கோமானே என போற்றுகிறார். நானே நின்பால் வளர்கின்றேன், இவரிடம் இறைவன் தன் கையில் பிடித்த தனுஜோதியை இவர் கையில் வழங்கி உலகில் உள்ள ஆன்மாவை பக்குவப்படுத்தி தயவினில் மேலேற்று என பணியை இவருக்கு வழங்க இவர் அந்த மணியை மேற்கொண்டு செய்து கொண்டே உள்ளார். தன்னோர் உலகில் உன்னை வாயார பாடி ஆடும் வண்ணம் சாற்றுகவே. இறைவன் ஆணைக்கு இணங்க அனாதியான காற்று இயக்குகிறது. இறைவன் அன்பு இறைவன் அண்ட பிண்டம் யாவும் இயக்குகிறார். பூமி மட்டும் நமக்கு தெரியும். நம் பெருமான் அண்ட கோடி முழுவதும் காண்கள் காணும் கண்கள் எய்தியதால் இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு உலகம் கூறி எல்லா உலகம் என் வசம் ஆயின என்றால் இது சாதாரண வேலையல்ல, திருவருளின் செயல். மேலும் பெருமான் எப்பொழுதும் எப்பாரும் எப்பதமும் எங்கனும் சென்றே அருட்பெருஞ்சோதி பெரும்புகழையே முறை சிறந்து கூறுமாறு செய்து வருகிறார். நாமும் பாடுபட்டால் பலனடையலாம். மனக்குறை நீங்கினால் வாழ்வு பெறலாம். ராமலிங்காவயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம்.